என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில் வரலாறு காணாத ஊழல், கவர்னரிடம் இந்தியா கூட்டணி பகீர் புகார். என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில் வரலாறு காணாத அளவிற்கு ஊழல் நடந்துள்ளது. இதன் மீது விசாரணை நடத்த வேண்டும் என இந்தியா கூட்டணி கட்சியினர் கவர்னரிடம் புகார் அளித்தனர். புதுச்சேரி இந்தியா கூட்டணி கட்சியினர் வைத்திலிங்கம் எம்பி தலைமையில் ராஜ்நிவாசில் கவர்னர் கைலாஷ்நாதனை சந்தித்து பேசினர். அப்போது என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில் ஊழல் நடந்துள்ளது. இதன் மீது விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்தி மனு அளித்தனர். மனுவில் கூறியிருப்பதாவது: என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில் வரலாறு காணாத ஊழல் நடந்துள்ளது. உயர் அதிகாரிகள் ஊழல் புகாரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொதுப்பணித்துறையில் மெகா ஊழல் நடந்துள்ளது. பொதுப்பணித்துறையில் சுமார் 600 கோடி மதிப்பிலான பணி ஒப்பந்தங்கள் 30% கமிஷன் வாங்கப்படுகிறது. பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமாக சிபிஐ அதிகாரிகளால் பிடிபட்டார். ஊழல் புகார்களில் சிக்கி பதிவுத்துறையில் தலைமை பதிவாளர், நில அளவுத்துறை இயக்குனர், பதிவுத்துறையின் செட்டில்மெண்ட் அதிகாரி, காரைக்கால் சப் கலெக்டர், காரைக்கால் துணை பதிவாளர், வில்லியனூர் துணை பதிவாளர், உழவர்கரை துணை பதிவாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனவே காரைக்கால் பார்த்தீஸ்வரர் கோவில், புதுச்சேரி காமாட்சியம்மன் கோவில் நிலம் மற்றும் சில கோவில்களின் நிலங்கள், புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து கோவில்களில் சொத்து மதிப்பு மற்றும் நகைகள், இருப்பு தொகைகள், வைப்பு தொகைகள் ஆகிய விவரங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வேண்டும். புதுச்சேரியில் 3 கொலைகள் ஒரே நேரத்தில் நடக்கின்றன. கருவடிக்குப்பம், வில்லியனூரில் பாஜக பிரமுகர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொலைகளுக்கு பின்புலமாக நில ஆக்கிரமிப்பு, கஞ்சா விற்பனையும் சமூக விரோத குற்றங்களும் இருக்கின்றன. சமூக விரோத சக்திகள், ஆளும் கட்சி அரசியல்வாதிகள், நில வணிகம் செய்வோர் ஆகியோர் கூட்டாக செயல்படுகின்றனர். எனவே இவற்றின் மீது விசாரணை நடத்த வேண்டும். புதுச்சேரியில் மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. இவ்வாறு மனுவில் கூறப்பட்டுள்ளது.
நம்முடைய மக்கள் தலைவர் சுப்பையா அவர்கள் தான் தொழிற்சங்க தலைவர், பிதாமகர். இது எல்லாருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட நிலையில மோடி மிக தெளிவா இருக்கிறார். முழுக்க முழுக்க நாட்டுடைய வளங்களை ஃபுல்லா கார்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுக்கிறது, அதானிக்கு அம்பானி. அதான் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திலே மிக தெளிவாக ஒரு போட்டோ எடுத்து காட்டினார். பிரதமர் மோடி, நீங்க வெளிநாடுக்கு போறீங்க, உங்க பக்கத்துல இருக்கிற இவர் ஏன் வராரு? இவர் யாருன்னா அதானி.